இந்த கருப்பசாமி அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கிறேன். உன்னிடம் ஒரு முக்கிய செய்தி சொல்லதான் இந்த கருப்பன் வந்திருக்கிறேன். நீ முழுமையாக நம்பும் உன்னுடைய துணை உன்னிடம் பொய் பேசிக்கொண்டு இருக்கிறார். அதை பற்றி தான் உன்னிடம் சொல்லலாம் என்று வந்து கொண்டுதான் இருக்கிறேன். அவர் எதை பற்றி சொல்கிறார் என்பதை நீ நன்றாக கவனித்தாய் என்றால் உனக்கு அது என்னவென்று தெரியும். அதை பற்றி தான் உன்னிடம் இந்த கருப்பன் கூறலாம் என்று வந்தேன். இதை பற்றி உன்னை சுற்றி இருப்பவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்றால் அவர்கள் இதுதான் கிடைத்த நல்ல வாய்ப்பு என்று நினைத்து அதை பயன்படுத்த முயற்சி செய்வார்கள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்களும் இல்லை அல்லவா? அவர்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு உனக்கு ஏதாவது பாதகம் விளைவிப்பார்கள். உன் மீது உன் துணை அவ்வளவு பாசம் வைத்து கொண்டு தான் இருக்கிறார். ஆனால் வெளியில் கேட்டால் உன் மீது எனக்கு பாசமே இல்லை, வெறுப்பு தான் இருக்கிறதே என்று அவர் பொய் சொல்லிக்கொண்டு உன்னிடம் சண்டை போடுவது போல நடித்து கொண்டு இருக்கிறார். ஆனால் உண்மையில் அவருடைய மனதில் பாசம் இருக்கிறது. நீ அடிக்கடி என்னிடம் கேட்பாய் அல்லவா, கருப்பா, என்னுடைய துணை என் மீது பாசமாகவே இல்லை என்று நீ என்னிடம் கேட்பாய் அல்லவா? ஆனால் அவர் மனதில் உன் மீது முழுமையாக பாசமும் இருக்கிறது. வெளியில் கேட்டால் இல்லாதது போல் நடித்து கொண்டு தன்னை சுற்றி இருப்பவர்கள் நல்லவர்கள் என்று நினைத்து கொண்டு அவர் அவர்கள் பக்கம் இருப்பதனால்தான் இத்தனையும் நடந்து கொண்டு இருக்கிறது. நீ கவலைப்படாதே, அனைத்தும் சரியாகிவிடும். இந்த கருப்பன் எப்போதும் உனக்கு துணை இருப்பான்.